அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மறைமுகமாக லோக்சபாவில் அட்டாக் செய்த பிரதமர் மோடி அவர்கள். டெல்லியில் லோக்சபாவில் உரையாற்றிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் சனாதனத்தை டெங்கு மலேரியா என குறிப்பிட்டதனை அடுத்து பிரதமர் மோடி அவர்கள் உச்சக்கட்ட கோபத்தில் கொந்தளித்து அவர் பேசியது தற்பொழுது வைரலாகி வந்துட்டு இருக்கு. மேலும் அரசியல் ஆதாயத்திற்காக இந்து மதத்தை கேலி செய்கிறார் எனவும் மோடி வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. லோக்சபாவில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதங்களுக்கு பதிலளித்த பிரதமர் மோடி உரையாற்றிய பொழுது பிரதமர் மோடி தமது பேச்சின் தொடக்கத்தில் உலகின் மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரத்தில் பொதுமக்கள் எங்களை தேர்ந்தெடுத்துள்ளனர், இது சிலருக்கு வலியை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இதை பற்றி இரண்டு மணி நேரம் பேசிய மோடி அவர்கள் தொடர்ச்சியான பொய்களை பரப்பியவர்களுக்கு வெறும் தோல்விதான் கிடைத்தது என்றார். இப்படி மோடி பேசி தொடங்கிய போது எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். எதிர்க்கட்சிகளின் அமலுக்கு இடையே பிரதமர் மோடி தொடர்ந்து உரையாற்றிய பொழுது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மோடி அவர்கள் தொடர்ந்து பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து சனாதனம் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அப்போது பேசிய மோடி, இந்து மதத்தின் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி சதி நடக்கிறது. ஜனநாயகம் தலை தோங்குவதற்கு காரணமே இந்து மதம்தான். காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் சனாதனத்தை டெங்கு மலேரியா என குறிப்பிட்டார். இதனால் அரசியல் ஆதாயத்திற்கு இந்து மதத்தை கேலி செய்கிறார் என்று தற்பொழுது வன்முறை பேச்சுகளை வந்து பேசி வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு லோக்சபாவில் பிரதமர் மோடி அவர்கள் கடும் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்கு மக்களே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பற்றி அவதூறு வார்த்தைகள் பேசியதன் காரணமாக அவர் மீது பல வழக்குகள் பல மாநிலங்களில் எழுப்பப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவருடைய வழக்கு இன்னும் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றமும் அவருக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து அவருக்கு வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் வரைக்குமே அவரை பற்றி பல விஷயங்கள் வந்து ஓடிட்டே தான் இருக்க தவிர இன்னும் வரைக்குமே அவருடைய சனாதன வழக்கில் ஒரு இறுதி தீர்ப்பானது கிடைக்கவே இல்லை. தொடர்ந்து பெங்களூர் நீதிமன்றத்தில் சனாதன வழக்கில் ஆஜராகிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுத்திருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இன்னும் பல மாநிலங்களில் வந்து அவருக்கு எதிராக நிறைய வழக்குகள் வந்து குவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர் வந்து சனாதனத்தை பற்றி பேசிய வார்த்தைகளை வைத்துக்கொண்டு லோக்சபாவில் பிரதமர் மோடி அவர்கள் தற்பொழுது விமர்சனம் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இது எந்த அளவுக்கு போக போகுது, எந்த அளவுக்கு முடிய போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்தியா கண்டிப்பாக இந்த டைம் இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. எதிர்பாராத விதமாக கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு பக்கம் வந்து வின் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து தற்பொழுது மீண்டும் பிரதமராக இருக்காரு. அதனைத் தொடர்ந்து இன்னும் இந்த சனாதன சர்ச்சையிலிருந்து எந்த மாதிரியான விளக்கத்தை வந்து கொடுக்க போறாங்க, எப்படி இதிலிருந்து வெளியே வர போறாங்க, இந்த சனாதன சர்ச்சையில் சிக்கியிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி இதிலிருந்து எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு வெளியே வர போறாரு என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. திமுகவின் காங்கிரஸ் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில் சனாதனத்தை பற்றி பேசியதனை தொடர்ந்து லோக்சபாவில் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை உருவாக்கியிருக்கார் பிரதமர் மோடி அவர்கள். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன, பிரதமர் மோடி அவர்கள் பேசியது சரியா தவறு என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.